Bakthi Glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வரக்கூடிய 15.11.2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்ற அன்னாபிஷேகம், மகா அன்னாபிஷேகம், இது சிவனுக்கு உரிய ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி தான் இப்போ விளக்கமாக கூற இருக்கிறேன். அந்த வழிபாடு பற்றி, அதனுடைய பலன்கள் என்ன, அதை எவ்வாறு செய்து முடிக்க வேண்டும் என்பது பற்றிய முக்கியமான விளக்கங்களை கொடுக்கப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதன்படி அந்த சிவனுக்கு விரதம் இருந்து வழிபட்டீர்களானால் கண்டிப்பாக சிவன் அருள் கிடைத்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப்போகிறீர்கள் என்று கூறி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மதன் மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன மகாவாரங்கம். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதிம தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன மகாலாமுகி வக்ரன். ஓம் பகலாமுகித்மகி சம்பின் சந்தமி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இந்த அன்னாபிஷேகம் என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது. இறைவனுக்கு நமக்கு படியலுக்கும் அந்த பரமசிவனுக்கே நாம் படையல் போடும் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே அன்னாபிஷேகம் என்றால் நெற்பயிர்களை அறுவடை செய்து புத்தம் புதிய நெற்பயிர்களாக இருக்க வேண்டும். அந்த நெற்பயிர்களில் உமி நீக்கி அதில் உள்ள நெல்மணிகள், அரிசி என்று சொல்லக்கூடிய அந்த நெல்மணிகளை எடுத்து சமைத்து அதன் பிறகு சிவனுக்கு அபிஷேகம். அபிஷேகம் என்றால் என்ன? அந்த சாதத்தை அப்படியே அந்த உருவத்திலே, சிவலிங்க உருவிலே சேர்த்து வழிபட வேண்டும். இது முக்கியமாக பெரும்பாலும் பச்சரிசியில் தான் அந்த அன்னத்தை சமைக்க வேண்டும். புழுங்கலரிசி என்பது ஏற்கனவே அது வேக வைத்து அதன் சக்தி இழந்து எந்தவித சத்தும் இல்லாமல் இருக்கக்கூடிய அரிசி தான் புழுங்கலரிசின்னு சொல்லப்படுகிறது. எனவே பெரும்பாலும் தெய்வங்களுக்கு படைக்கும் பிரசாதம் பச்சரிசியிலே இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் அந்த அரிசி சுத்தமான அரிசியாக இருக்கணும், நுனி உடையாமல் இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம யாரும் பார்க்கறதில்லை. இப்போலாம் அந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு போட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. செய்வன திருந்த செய்யின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முன்னோர்கள் சொன்னது தான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். நான் புதுசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அந்த காலத்துலேருந்து நானும் அந்த வழி வழியாக வந்திருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக இந்த ஜோதிடம் ஆன்மீகம் இரண்டையும் சேர்த்து நான் பார்த்து வருவதால் சொல்கிறேன். அந்த பச்சரிசி என்பது சுத்தமாக இருக்க வேண்டும், நுனி உடையாமல் இருக்க வேண்டும். அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும். இறைவனுக்கு என்பது பார்த்து செய்யக்கூடியது. அந்த இறைவன் நம்மளை படைத்திருக்கிறான், நம்மளை வாழ வைக்கிறான், நமக்கு தேவையான வரங்களை தந்து நம்மளை சிறப்பாக வாழ வைக்கிறான், முடிவில் அவரிடம் சேர்த்துக்கொள்கிறான். இதுதான் உண்மையான விஷயம். அதற்கு பயப்படக்கூடாது. எப்படி நாம் தனியாக வந்தோமோ அதே மாதிரி தான் தனியாக போகிறோம். தனியாக போய் இறை சக்தியுடன் தான் சேர்கிறோம். அது எல்லோராலும் முடியாது. நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள் பெற்ற அம்மாதிரியான மனிதர்களுக்கு தான் அந்த முக்தி இறைவனிடம் சேர்க்கும். மற்றவர்களும் கிடைக்கும். அவர்கள் திருப்பி பிறவி பிறந்து பிறந்து பண்பட்டு எல்லாவித தீய குணங்களை விட்டு நல்ல குணங்களை மேம்படுத்தி புண்ணியங்களை சேர்த்து தானந்தமில் ஈடுபட்டு இறைசக்தியை தொடர்ந்து முழு மூச்சாக வழிபட்டு வருவார்களானால் அவர்களுக்கும் அந்த முக்தி கிடைக்கும். எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதான். எனவே இந்த அன்னாபிஷேகத்திற்கு இம்மாதிரியாக அந்த அரிசியை தயார் செய்ய வேண்டும். பக்தர்கள் கொடுக்கும் அரிசியாக இருந்தாலும் சரி, அந்த ஆலய கோவில் நிர்வாகிகள் செய்யக்கூடிய இதுவாக இருந்தாலும் அந்த நுனி உடையாமல் சுத்தமாக அரிசி இருக்க வேண்டும். அதை சமைத்து சுட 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 தான் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஆறின பிறகு அதை அந்த சிவலிங்கத்திற்கு சாத்தக்கூடாது. ஏனென்றால் அந்த சுட சுட இருக்கும்போது தான் ஆவி பறக்கும். அந்த ஆவி மூலியமாகத்தான் அந்த இறைசக்தி அந்த உணவை உட்கொள்கிறது. இதுதான் உண்மையான விஷயம்.
இதனால்தான் அந்த கற்பூர தீபம், ஊதுவத்தி தீபம் எல்லாமே சொல்வது தூப தீபம் என்று சொல்கிறார்களே, அதெல்லாம் இறைசக்திக்கு. காற்றுடன் கலக்கக்கூடிய விஷயத்தை மட்டுமே தான் இறைசக்தி ஈர்த்து கொள்கிறது. அந்த வகையிலேயே எந்த பிரசாதம் செய்தாலும் சுட சுட இருக்க வேண்டும், அதன் ஆவி பறக்க வேண்டும். அந்த ஆவியைத்தான் இறைசக்திகள் விரும்பி ஈர்த்து கொள்ளும். பெரும்பாலும் நீங்கள் சோதித்து பார்த்தீர்களானால் பிரசாதம் தனியாக சாப்பிடுவதற்கும் இறைசக்தியிடம் வைத்து நிவேதனம் செய்து சாப்பிடுவதற்கும் வித்தியாசம் கண்டிப்பாக உண்டு. இதில் யாரும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையைத்தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக அந்த சுவை மாறுபட்டு இருக்கும். இது அனுபவித்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும், உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அந்த வகையிலேயே அந்த சுத்தமாக அந்த அன்னத்தை படைத்து சுட சுட அந்த சிவலிங்கத்தின் மேலே சார்த்தி அதுக்கு முன்னாடி அபிஷேகம் செய்து முடிக்க வேண்டும். அதன் பிறகு இந்த அன்னத்தை சார்த்தி கடைசியாக பல சிவன் வடிவங்கள் அதிலே பொறிப்பார்கள். கை தேர்ந்த ஆன்மீகத்தில் அந்த சிற்ப சாஸ்திரத்தில் கரை தேர்ந்தவர்கள் எல்லாம் விதவிதமான உருவத்தை வரைந்து அதை மக்களுக்கு காண்பித்து தீப ஆரத்தி கொடுத்து, மகா ஆரத்தி கொடுத்து, அர்ச்சனை செய்து பாடல்கள் பாடி ஆட்டம். எப்போதுமே சிவனுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இது மூன்றுமே பிடிக்கும். ஆடுவது அவருக்கு பிடிக்கும். அவர் ஆடவல்லன் அல்லவா, எல்லோரும் அந்த ஆலயத்திலே குழுமிருந்து ஆடுவது அவருக்கு மிகவும் பிடிக்கும். பாடுவதும் மிகவும் பிடிக்கும். இதை கொண்டாட்டமாக செய்வதும் அவருக்கு பிடிக்கும். இந்த வகையிலே செய்து காய்கறிகள், பல விதமான காய்கறிகள், அதே போல் சொன்னால் போல அழுகிய காய்கறிகள் இருக்கக்கூடாது, சுத்தமான காய்கறிகளாக இருக்கும், பூச்சி கடித்த காய்கறிகள் இருக்கக்கூடாது. இதெல்லாமே முக்கியமாக தெய்வத்துக்கு செய்யக்கூடியது விஷயம். சுத்தமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்து அந்த காய்கறிகளை சமைத்து அதை குழம்பாக்கி அந்த அபிஷேகத்தை கலைத்தவுடன் அந்த அன்னதானத்தில் இதை கலந்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். இதை சாப்பிட்டவர்களுக்கு வருடம் முழுவதுமே அன்னம் குறைவின்றி கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். அதற்குத்தான் இந்த விசேஷமான விரதம் சிவனுக்கு உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இதை மாதிரி செய்ய வேண்டும். அதுக்கு முன்தினமிருந்தே இந்த விரதம் இருப்பவர்கள் சிவனை நோக்கி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த நாள் விடிகால் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி புத்தாடை தரித்துக் கொள்ளலாம். புத்தாடை தரித்துக் கொள்வது எப்படி என்றால், அந்த ஆடை புதுசாக இருக்கும் பொழுது அதில் எந்த விதமான தோஷங்களும் இருக்காது.
சுத்தமாக பார்ப்பதற்கும் நன்றாக இருக்கும். அதனால்தான் அந்த காலத்திலே விசேஷங்களுக்கு புத்தாடை அணிவது. யார் கண்ணும் பட்டு இருக்காது, எந்த தோஷமும் இருக்காது. பழைய ஆடை என்ற போது பல பேர் கண்பட்டு அதில் உள்ள கண்ணுக்கு தெரியாத சில இருக்கலாம் கிருமிகள், தொற்றுகள் அப்படியெல்லாம். அதனால தான் புத்தாடை அணியக்கூடிய சொல்லியிருக்கிறார்கள். முக்கியமான பண்டிகைகள் மட்டும்தான் புத்தாடை அணிவது என்பது இல்லை, எல்லா பண்டிகைகளுமே கழியலாம் நம்மளுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால். அதன் பிறகு அந்த மஞ்சள் தடவி, மஞ்சள் தடவு தான் அந்த புத்தாடைக்கு கண்பட்டாலும் அது சேதமடையாமல் இருக்கக்கூடியதுக்கு தான் அந்த மஞ்சள், தீய சக்தி விலகுவதற்காக. புத்தாடை அணிந்து வீட்டிலே முதலிலே எல்லோரும் ஒரு சேர குடும்பத்தார் அனைவரும் சிவனை வழிபட்டு வீட்டில் படம் வைத்து வழிபடலாம். சிவலிங்கம் வைத்து வழிபடுபவர்கள் சிவனடியார்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்திலே இருக்கக்கூடியவர்கள், அருள்வாக்கர்களார்கள், ஜோதிடர்கள், சிவனை குலதெய்வமாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள், இவ்வாறு உள்ளவர்கள் வழிபடலாம். மற்றவர்களெல்லாம் அவருடைய படத்தை குடும்ப படமாக வைக்க வேண்டும். அதுதான் உண்மையான விஷயம். சிவன் தியானம் செய்யக்கூடிய படம் வீட்டில் வைக்கக்கூடாது. சிவன், சக்தி, விநாயகர், முருகர் இப்படி இருக்கக்கூடிய படமாக வைத்து வழிபடலாம். அப்பொழுது பூச்சாற்றி அவருக்கு விசேஷமான நைவேத்தியம் படைத்த எல்லாம் வைத்து வழிபட்டு வர வேண்டும். அதன் பிறகுதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். எப்பொழுதுமே இந்த அன்னாபிஷேகம் மாலை வேளைகளில் தான் நடக்கும். எப்படி பிரம்ம முகூர்த்தத்துக்கு 4:30லிருந்து 6 சொல்கிறோமோ அது மாதிரி பிரதோஷ காலம் என்று சொல்லக்கூடிய அந்தி நேரம், அதுக்கும் 4:30 6 தான் சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் சிவபெருமான் விஷம் அருந்தி காலை நடுவே தாண்டவமாடினார். கண் தூங்கக்கூடாது, கண் துயிலக்கூடாது என்று ஒரு கோட்பாடுக்கேற்ப அவர் அந்த விஷத்தை கண்டத்திலே பார்வதி தேவி தக்க வைத்த பிறகு அவர் ஆடிய ஆட்டம் அந்த பிரதோஷ வேளையிலே மகா சிறப்பு பெற்றதாக இருக்கும். அதனால் அந்த அந்தி வேளையிலே தான் வழிபட வேண்டும். அப்பொழுது எல்லோரும் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வசதி உள்ளவர்கள் பிரசித்தி பெற்ற சிவஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். இதன்படி அந்த அன்னாபிஷேகத்தைக்கு சென்று அதை பார்த்து அங்கே ஆலயத்திலே விளக்கேற்ற வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். ஆலயத்தில் விளக்கேற்றி விநாயகர் பெருமானை முறைப்பட வழிபடுத்தி சிவனுள் கிடைக்க வரம் வேண்டி அதன் பிறகு பரிவார தேவதைகளை வணங்கி நந்தியம்பெருமானை வணங்கி பிறகு தான் சிவனை வழிபடும். சிவனை வழிபட்டவருக்கு சண்டிகேஸ்வரம் சென்று உங்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் சிவனிடம் சென்று சேர்த்து விடுமாறு சொல்லிவிட்டு கடைசியாக காலபைரவர் வழிபட்டு தான் வர வேண்டும். இதுதான் உண்மையான முறையாக இருக்கும் சிவபக்தர்களுக்கு, சிவனை வழிபடுபவர்களுக்கு. எனவே இந்த அன்னாபிஷேகத்தை தவறவிடாமல், அதுவும் வரக்கூடிய அன்னாபிஷேகம் வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்படுகிறது. எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். வெள்ளிக்கிழமையில தான் சுப காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அம்சம். லட்சுமிக்கு உரிய கிழமை வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கப்படுகிறது. அப்பொழுது சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
இந்த அன்னாபிஷேகம் கலந்து கொண்டவர்களுக்கு வருடம் முழுவதுமாக அன்னத்துவேஷம் போய், சில பேருக்கு அன்னத்துவேஷம் ஏற்படும். ஏன் எப்படி ஏற்படும் என்றால், சாப்பாடு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க சில பேர்கிட்ட. அந்த நேரத்தில் கோவமாக இருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க, வீட்டில் வந்து கேட்பாங்க, ஆனால் ஒன்றும் இல்லை போ அப்படின்ட்டுவீங்க. அதே மாதிரி யாருக்காவது சொந்தக்காரன் கொடுக்குறதா இருந்தால் கூட அந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. இல்லை வந்து போன விருந்தாளிகள் கூட சரியாக கவனிக்காம வந்திருப்பீங்க. அவங்க மனசுலேயே நினச்சிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. இதெல்லாமே அன்ன தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அன்னதானம் நடக்கிற இடத்துல போயிட்டு சண்டை போட்டு வந்திருப்பீங்க, இல்லைன்னா அதை தடுத்திருப்பீங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அது எல்லாமே அன்றைய தினம் நீங்கள் அந்த அன்னத்தை அருந்தினால் அந்த அன்னதுவேஷம் மறைந்துவிடும். அப்போ மனசில் நினச்சிக்கணும், நீங்கள் அந்த பிரசாதம் சாப்பிடும்போது நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிருந்தால் அன்னத்தை பற்றி ஏதாவது குறைகள் தோஷங்கள் ஏற்படுத்திருந்தால் எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கணும் சிவன்கிட்ட. அப்போது எவ்வளோ பெரிய விஷயம், அந்த அன்னதுவேஷம் மறைந்துவிடும். உங்களுக்கு வருடம் முழுவதுமே அன்னம் குறைவின்றி கிடைக்கும். இதுதான் முக்கியம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அப்போ உண்ண உணவுன்றது கிடைக்கலன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. அப்போது அதற்குண்டான அந்த உணவு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்திலே அன்னபூர்ணியும் வழிபட வேண்டும். அந்த எல்லாம் வல்ல சிவ பார்வதி தான் அன்னபூர்ணியாக அன்றைய தினம் காட்சியளிக்கிறார். இது நல்லா புரிஞ்சுங்க. சிவபெருமானை வணங்கிட்டு கடைசியாக பிரசாதம் அருந்தும் போது அன்னபூர்ணி இருந்தால் அவளை வழிபடலாம், அல்லது அன்னபூர்ணியை நினைத்துக் கொள்ள வேண்டும். இது கண்டிப்பாக அந்த அன்னாபிஷேக நாள் என்று கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. தாயும் தந்தையும் இருந்தால்தான் நாம் பிறந்திருக்க முடியும். தாய் இல்லாமல் தந்தை இல்லை, தந்தை இல்லாமல் தாய் இல்லை. சக்தி இல்லையில் சிவமில்லை, சிவமில்லையில் சக்தி இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அதனால் அந்த அன்னபூர்ணியும் அன்றைய தினம் நினைக்க வேண்டும். இது மாதிரிலாம் நினச்சி வரலாம். வீட்டில் வணங்கலாம். வீட்டில் சாப்பாடு பண்ணி ஓரளவுக்கு 2-3 பேருக்கு எவ்வளோ உங்கள் வசதி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் கோவிலில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் பங்கு பெறலாம். உங்களுடைய செலவு இருக்கலாம், இல்லது உங்களுடைய பங்கு ஒரு பகுதியாக கூட இருக்கலாம். கூட்டு முயற்சியிலும் கூட சேர்ந்து பண்ணலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம். அப்போ இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகத்துடைய விரதம் உங்களுக்கு பூர்த்தியாகி சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சிவனுடைய அருளும் சக்தி அருளும் கிடைச்சி உங்களுக்கு எல்லா வித நலனும் கிடைச்சி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதனால் வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்தை நன்றாக பயன்படுத்தி விரதம் இருந்து அன்றைய தினம் விரதம் இருக்கும் பொழுது தீய வார்த்தைகள் தகாத வார்த்தை பேசக்கூடாது. நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும். இது மாதிரி இருந்தால் விரதம் இருங்கள், இல்லை என்றால் விரதம் இருக்க வேண்டாம். இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருமே ஒரு ஸ்ட்ரிக்டாக சொன்னால் தான் அது நல்லது நடக்கும். ஏன்னா உங்கள் நல்லது நடக்கணுன்றது தான் சொல்கிறோம். அதனால தான் அப்படி சொல்லக்கூடிய விஷயம். இல்லை என்றால் சாதாரணமாக போய் கும்பிட்டுட்டு வந்துருங்க, போயிடுங்க. விரதம் இருப்பவர்களுக்கு மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த ஒரு நாள் இன்னும் கஷ்டமாக இருக்காது, கடைபிடிச்சு வரலாம். மௌனமாக இருக்குது இன்னும் விசேஷம். காலையிலிருந்து மௌனம் இருந்து மாலையிலே சிவனை தரிசித்த பிறகு பேச ஆரம்பித்தால் இன்னும் பெரிய விசேஷமாக நிறைய சக்திகள் கிடைத்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் கிடைக்கப் போகிறது. அதனாலே இந்த ஐப்பசி மாதம் வருடந்தோறும் வரக்கூடிய அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு நான் சொன்னவாறு வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு தங்கதிலின்றி உணவு மட்டுமில்லை, எல்லாமே கிடைத்து சகல சுபிட்சம் பெற்று சகல ஐஸ்வர்யம் பெற்று சிறப்போடு எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.